Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு வகையான கத்திரிக்காய் ரகத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ உள்ளே போகலாம். இது ஒரு வகையான கத்திரி ரகங்கள். என்ன ரகங்கள்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு நீட்ட முள் கத்திரி அப்படின்னு நான் சொல்லியிருக்கேங்க. இதில் கத்திரிக்காய் செடியிலையும் சரி, தண்டு பகுதியிலையும் சரி, இலைகள்லேயும் முள் இருக்கிறதுனால கருப்பு நீட்ட முள் கத்திரின்னு சொல்லியிருக்கேன். இதில் பாருங்கள், நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கத்திரிக்காய் கருப்பழகின்னு, கருப்பு நீட்ட கத்திரிக்கான்னு. அந்த கருப்பு நீட்ட கத்திரிக்காவும் இந்த கருப்பு நீட்ட கத்திரிக்காவும் கத்திரிக்காயை கட் பண்ணி பக்கமாக வச்சா ரெண்டும் சேமாக தாங்க இருக்கும். சைஸ்லேயும் சரி, லாங்கில் அதனுடைய லாங்கு சைஸ்லேயும் சரி, உருவத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேம் கலராக இருக்குது, ரேம் சேம் சைஸில் இருக்குது. ஆனால் செடி மட்டும் முள் இருக்குது, அதில் முள் இல்லாமல் இருக்குதுங்க. இதுக்குள்ள வேறுபாடு இதுதாங்க. இலைகளில் பாருங்கள், நல்லா பெருசு பெருசாகவே பார்த்தாவே தெரியும், நல்லா முள் இருக்குது. நுனியில் வர வர அந்த மேல் பகுதியில் வரக்கூடிய இலைகளில் பார்த்தீங்கன்னா நல்லா தெ தெளிவாக தெரியும், நல்லா முள் இருக்கிறது. ஒரு சிலர் இலைகளில் பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் முள் இருக்கும். மேலே வளர்ச்சி அடைய அடைய மேலே முள் இருக்கும், கீழ்ப்பகுதியில் லைட்டாக தான் இருக்கும். இந்த கத்திரிக்காய் தாங்க இங்கே பாருங்கள், நல்லா ஒரு ஜானுக்கு மேலே வருது, நல்லா அரை அடிக்கு மேலே இருக்கும். சைஸு அப்படியே கையில் பிடிக்கலாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இது முத்தவே இல்லைங்க. கட் இந்த சைஸில் இருந்து அறுத்தாலும் முத்தவே இல்லை, நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. இது வந்து எண்ணெய் கத்திரிக்காவிலேயே, எண்ணெய் கத்திரிக்காய்னா குட்டையாக இருக்கும், இது நல்லா நீளமாக இருக்குது. இதனுடைய க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் க்ரோத்து தாங்க, ஒரு மூணு அடி நாலு அடி ஹைட்டுக்கு தான் வரும், ரொம்ப ஹைட்லாம் போகல. அதே மாதிரி அந்த கருப்பு நீட்ட கத்திரிக்காவும் இதே ஹைட்டில் தான் இருக்குது, இதே சைஸில் தான் இருக்குது பாருங்கள். இதனுடைய பூக்களும் பார்த்தீங்கன்னா அதே சேம் பர்பிள் கலர் மாதிரியே தான் இது மாதிரி தாங்க இருக்குது, இதே மாதிரி தான் இருக்குது. அந்த கருப்பு நீட்ட கத்திரிக்காயிலும் அந்த பூவுடைய சைஸை பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சைஸில் தான் பூ இருக்கும், இதே கலரில் தான் இருக்கும். ஆனால் செடிகள்லாம் முள் இருக்குது இதில், அதில் முள் இல்லாமல் இருக்குது. இதுதாங்க வேறுபாடு. ஆனால் இதுக்கு உள்ள வேறுபாடு இதுதான். தண்டு பகுதியிலையும் முள் இருக்குது, ஆனால் பச்சை பச்சையாக தான் முள் தெரியுது. இங்கே பாருங்கள், இலைகளில் பார்த்தாவே தெரியுது. அதனால் ரெண்டும் வேறுபாடு இதுதான். இதுக்கு வந்து கருப்பு நீட்ட முள் கத்திரின்னு பேர் வச்சுருக்கேன். இந்த பேர் தானா, இல்லை இதுக்கு வேறு பேர் இருக்குதா, இல்லை பாலினேட் ஆணுச்சா அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த கத்திரிக்காயை நம்ம வீட்டு தோட்டத்திலே மாடி தோட்டத்திலே கண்டிப்பாக வளர்க்கலாம். ஏன்னா சைஸும் பெருசாக வருது, லென்த்தும் அதாவது சைஸு லாங்கும் நல்லா வருது. அதனால் கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் வளர்த்தலாம். இது புது ரகமாக நமக்கு கருப்பு நீட்ட கத்திரிக்காய் வந்து மது அவங்க காங்கையம் அவங்க கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ மூலயமா நான் ரொம்ப நன்றியை சொல்கிறேன்.
ஒரு நாலஞ்சு விதையோடு கொடுத்துருந்தாங்க. நம்ம இப்போ ஒரு நாற்பது பேர்த்துக்கு நம்ம ஷேர் பண்ணுற அளவுக்கு ஒரு மூணு நாலு காய் நான் விதைக்கு விட்டு கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ஆடிப்பட்டத்துக்கு வரக்கூடிய ஆடிப்பட்டத்துக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேன். அதனால் இந்த கருப்பு நீட்ட அழகி கத்திரியை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் வளங்க. சூப்பராக இருக்குது, சுவையாக டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் முள் தான் இருக்குது இந்த கத்திரிக்காயில். நீட்டாக முள் கத்திரி இல்லாமல் இன்னொன்று கருப்பு நீட்டை கத்திரின்னு சொன்னேன், பிளாக் பியூட்டின்னு. நீட்டாக பிளாக் பியூட்டி கத்திரிக்காயில் முள் இல்லை, ஆனால் இதில் முள் இருக்குது. இது உள்ள வேறுபாடு இதுதான், மற்றபடி எல்லாமே ரெண்டும் சேமாக தான் இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த வெரைட்டியான கத்திரிக்காய் கண்டிப்பாக ஒவ்வொரு மாடி தோட்டத்துலேயும் இருக்கலாம், வளர்க்கலாம். நல்லா டேஸ்ட்டும் சுவையும் நல்லா இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.